ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாயி சச்சரித்தம் அத்தியாயம் ஏழு வியத்தகு அவதாரம் சாய்பாபாவின் குணாதிசயங்கள் அவரின் யோக சாதனைகள் அவரின் எங்கும் தன்மை குஷ்டரோக அடியவனின் சேவை குழந்தை கபர்டேயின் பிளேக் வியாதி பண்டரிபுரத்துக்குச் செல்லல் வியத்தகு அவதாரம் சாய்பாபா எல்லாவித யோக பயிற்சிகளையும் அறிந்திருந்தார் அவர் தவுதி அதாவது இருபத்தி இரண்டரை அடி நீளமும் மூன்று அங்குல அகலமும் உள்ள நனைக்கப்பட்ட ஒரு லினன் துண்டினால் வயிறு சுத்தம் செய்தல் கண்டயோகம் உடல் உறுப்புகளை தனியாக கழற்றி பின்னர் சேர்த்தல் சமாதி உள்ளிட்ட ஆறு முறைகளிலும் கைதேர்ந்தவராக இருந்தார் அவரை ஒரு ஹிந்து என்று நீங்கள் கருதுவீர்களானால் ஒரு யவனரை போன்று தோற்றமளித்தார் நீங்கள் அவரை ஒரு யவனர் என்று கருதுவீர்களானால் ஒரு சமயாச்சாரமுள்ள ஹிந்துவாக தோற்றமளித்தார் அவர் ஒரு ஹிந்துவா முகமதியரா என்று ஒருவரும் திட்டமாக அறிந்திருக்கவில்லை ஹிந்துக்களின் விழாவான ராமநவமியை உரிய சகல மரியாதைகளுடன் கொண்டாடி அதே நேரத்தில் முகமதியர்களின் சந்தனக்கூடு ஊர்வலத்தையும் அனுமதித்தார் திருவிழாக்களில் குத்துச்சண்டையை ஊக்குவித்து வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கினார் கோகுலாஷ்டமி வந்தபோது கோபால் காலா திருவிழாவை உரிய முறைப்படி செய்வித்தார் ஈத் திருவிழாவின் போது முகமதியர்களை தங்கள் தொழுகையை தமது மசூதியில் செய்ய அனுமதித்தார் ஒருமுறை முறை மொகரம் திருவிழாவின் போது சில முகமதியர்கள் மசூதியில் ஒரு தாசியா அல்லது தாபூத் செய்யவும் அதை சில நாட்கள் மசூதியில் வைத்திருந்து கிராமத்தின் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் சென்று புதைக்கவும் தீர்மானித்தனர் நான்கு நாட்களுக்கு தாபூத்தை மசூதியில் வைக்க சாய்பாபா சம்மதித்தார் ஐந்தாவது நாள் சிறிதளவும் தமது செயலுக்காக வருந்தும் தன்மையே என்று மசூதியிலிருந்து அதை அப்புறப்படுத்தினார் நீங்கள் அவரை ஒரு முகமதியர் என்று கூறுவீர்களானால் காது குத்தப்பட்டிருந்தார் நீங்கள் அவரை ஹிந்து என்று கருதுவீர்களானால் அவர் சுன்னத் கல்யாணம் செய்கிற வழக்கத்தை ஆதரித்தார் ஆனால் பாபாவை நெருங்கிய நானா சாஹேப் சாந்தோர்கர் கருத்துப்படி பாபாவுக்கே சுன்னத் செய்யப்படவில்லை பிவி தேவி எழுதிய பாபா ஹிந்து கி எவன் என்ற கட்டுரையை சாய லீலா சஞ்சிகையில் பக்கம் ஐநூற்றி அறுபத்தி இரண்டில் பார்க்க நீங்கள் அவரை ஹிந்து என்று அழைத்தால் எப்போதும் மசூதியில் வாழ்ந்தார் முகமதியர் என்றால் துனி என்னும் அகண்ட நெருப்பை அவர் எப்போதும் மசூதியில் வைத்திருந்தார் மற்றும் முகமதிய மதத்திற்கு விரோதமான பின்வரும் மூன்று பழக்கங்களையும் கொண்டிருந்தார் அதாவது திருகையில் அரைப்பது சங்கு ஊதுவது மணியடிப்பது தீயில் ஆகூதி செய்தல் பஜனை தண்ணீரால் சாய்பாபாவின் பாதத்தை அர்க்கிய வழிபாடு செய்தல் முதலியன எப்போதும் அங்கு அனுமதிக்கப்பட்டன நீங்கள் அவரை முகமதியர் என்று நினைத்தால் பிராமண சிரேஷ்டர்களும் அக்னிஹோத்ரிகளும் தங்கள் வைதீக சம்பிரதாயத்தை விட்டுவிட்டு அவர் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்தனர் அவரது தேசம் முதலியவற்றை பற்றி விசாரிக்கப் போனவர்கள் அவரது தரிசனத்தால் கவரப்பட்டு திகைத்து வாயடைத்து ஊமையானார்கள் எனவே அவர் ஒரு முகமதியரா ஹிந்துவா என்பது ஒருவராலும் நிச்சயமாக தீர்மானிக்க இயலாததாய் இருந்தது இது அதிசயம் அல்ல அகங்காரத்தையும் உடல் உணர்வையும் ஒழிப்பதன் மூலம் பரமாத்மாவிடம் தன்னை முழுவதும் அர்ப்பணித்து சரணாகதி அடைந்து அவருடன் ஒன்றிவிடுபவனுக்கு ஜாதி தேசம் என்னும் கேள்விகள் குறித்து கருத்தில் கொள்வதற்கு ஏதுமில்லை சாய்பாபாவை போன்ற அத்தகைய ஒருவர் ஜாதிகளுக்குள்ளேயும் ஜந்துக்களுக்குள்ளேயும் எந்தவித வேறுபாட்டையும் காணவில்லை பக்கிரிகளுடன் மாமிசமும் மீனும் அவர் உண்டார் நாய்கள் அவைகளின் வாயால் அவ்வுணவை தீண்டிய போதும் அவர் அருவருப்பு காட்டவில்லை சாய்பாபா அத்தகைய தனிச்சிறப்பு வாய்ந்த வியத்தகு அவதாரம் ஆவார் முன்னர் அவர் செய்த நல்வினைகளின் காரணமாகவே நான் அவர் பாதத்தடியில் உட்காருவதற்கும் அவருடைய ஆசிர்வதிக்கப்பட்ட நட்பை மகிழ்ந்து அனுபவிப்பதற்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற்றேன் அதிலிருந்து நான் பெற்ற மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தன்னிகரில்லாதவை உண்மையில் சாய்பாபா பரிபூர்ண ஆனந்தமும் உணர்வும் ஆவார் அவரின் உயர்வையும் தனித்தன்மை சிறப்பையும் போதுமான அளவிற்கு நான் விளக்க இயலாது அவரின் பாதார விந்தங்களில் ஆனந்தத்தை நுகர்பவன் அவருடையதே ஆன ஆத்மாவிலேயே ஸ்தாபிக்கப்படுகிறான் முக்தியில் ஆர்வமுள்ள பல சந்நியாசிகள் சாதகர்கள் மற்றும் எல்லாவித மக்களும் சாய்பாபாவிடம் வந்தனர் எப்போதும் அவர் நடந்தார் பேசினார் அவர்களுடன் சேர்ந்து சிரித்தார் எப்போதும் தம் நாவினால் அல்லா மாலிக் என மொழிந்தார் அவர் விவாதத்தையோ கலகத்தையோ விரும்பவில்லை அவர் சில நேரங்களில் கடுமையாக இருப்பினும் எப்போதும் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருந்தார் எப்போதும் முழு வேதாந்தத்தையும் போதித்தார் கடைசி வரை பாபா யார் என்பது ஒருவருக்கும் தெரியாது அரசர்களும் ஏழைகளும் அவர் முன் சமமாக நடத்தப்பட்டனர் அனைவருடைய ஆழ்ந்த ரகசியங்களையும் அவர் அறிவார் அதை அவர் மொழிகளால் வெளியிட்டபோது அனைவரும் வியந்தனர் சர்வ ஞானங்களின் கருவூலம் அவரே எனினும் அறியாதவர் போல் நடித்தார் புகழை அவர் விரும்பவில்லை இவைகளே சாய்பாபாவின் குணாதிசயங்கள் அவர் மானிட உருவத்தில் இருப்பினும் அவரின் செய்கைகள் அவரது கடவுள் தன்மையை எடுத்துக்காட்டியது அனைவரும் அவரை சீரடியில் இருக்கும் பரமாத்மா என்றே நம்பினர் சாய்பாபாவின் குணாதிசயங்கள் பாபாவின் அற்புதங்களை விளக்கத் தெரியாத அறிவியலி நான் உள்ள ஏறக்குறைய எல்லா கோவில்களையும் அவர் பழுதுபார்க்கச் செய்தார் சனி கணபதி சங்கரர் சரஸ்வதி கிராம தேவதை மாருதி முதலிய எல்லா கோவில்களையும் தாத்யா பாட்டில் மூலமாக ஒழுங்குபடுத்தச் செய்தார் அவருடைய தர்மமும் குறிப்பிடும்படியானது தக்ஷிணை என்ற பெயரில் அவர் வழக்கமாக வாங்கி வந்த பணமும் தாராளமாக பகிர்ந்து அளிக்கப்பட்டது ரூபாய் இருபது சிலருக்கும் ரூபாய் பதினைந்து அல்லது ரூபாய் ஐம்பது மற்றவர்களுக்கும் தினந்தோறும் அளிக்கப்பட்டது இது தூய தர்ம பணம் என்றும் அதை உபயோகமாக பயன்படுத்தவும் பாபா விரும்பினார் பாபாவின் தரிசனத்தை பெற்றதால் மக்கள் மிக பெரும் அளவில் பயனடைந்தார்கள் சிலர் ஆரோக்கியமும் நலமும் பெற்றனர் கொடியவர்கள் நல்லவர்களாக திருந்தினார்கள் சில சந்தர்ப்பத்தில் குஷ்டம் குணமாக்கப்பட்டது பலர் தங்களின் மனோபீஷ்டங்களில் பூர்த்தி எய்தினர் குருடர்கள் தமது கண்களில் எந்தவித மருந்தோ சாரோ விடப்படாமல் பார்வையை அடைந்தார்கள் சில முடவர்கள் கால்களை அடைந்தார்கள் அவரின் அசாதாரண பெருந்தன்மைக்கு ஒரு எல்லையை ஒருவராலும் காண இயலாது அவரது புகழ் நெடுந்தூரம் பரவி எல்லா திசைகளிலிருந்தும் யாத்திரிகர்கள் சீரடியை நோக்கி திரண்டனர் பாபா எப்போதும் துணி அருகிலேயே அமர்ந்திருந்தார் அங்கு தம்மை ஆசுவாசப்படுத்தி கொண்டார் எப்போதும் தியானத்தில் அமர்ந்திருந்தார் சில சமயங்களில் குளித்தும் மற்ற நேரங்களில் குளிக்காமலும் இருந்தார் தமது தலையில் ஒரு வெள்ளை டர்பனும் இடுப்பில் சுத்தமான வேஷ்டியும் தமது உடம்பில் ஒரு சட்டையும் அணிவது வழக்கம் ஆரம்பத்தில் இதுவே அவரது உடையாகும் அவர் கிராமத்தில் முதலில் வைத்தியம் செய்தார் நோயாளிகளை கவனித்து மருந்து கொடுத்தார் அவர் எப்போதும் வெற்றி பெற்று ஹக்கீமை போன்று புகழடைந்தார் ஒரு வினோதமான விஷயத்தை இங்கு கூறலாம் ஒரு அடியவரது கண்கள் சிவந்தும் வீங்கியும் இருந்தது ஷீரடியில் ஒரு வைத்தியரும் கிடைக்கவில்லை மற்ற அடியவர்கள் அவரை பாபாவிடம் அழைத்துச் சென்றனர் அதை போன்ற வியாதிக்கு மற்ற டாக்டர்கள் களிம்பு அஞ்சனம் பசும்பால் கற்பூராதி மருந்துகள் முதலியன உபயோகிப்பர் ஆனால் பாபாவின் சிகிச்சையோ முற்றிலும் தனித்தன்மை வாய்ந்தது சிறிது பிப்பாவை அதாவது சலவை செய்பவர் குறியிடும் சேங்கோட்டை காயின் பசை கைகளால் இரண்டு உருண்டை செய்து நோயாளியின் ஒவ்வொரு கண்களிலும் அவ்வுருண்டையை திணித்துவிட்டு துணியால் கண்களை சுற்றி கட்டு போட்டு விட்டார் மறுநாள் கட்டு அவிழ்க்கப்பட்டு தண்ணீரால் சுத்தம் செய்யப்பட்டது எரிச்சல் மறைந்து கண்மணி வெண்மையாய் சுத்தமாகிவிட்டது கண்கள் நுண்ணிய உறுப்பான போதும் சேங்கோட்டை பசை அவற்றுக்கு எந்தவித தீங்கையும் அளிக்கவில்லை இம்மாதிரி பல வியாதிகளை குறிப்பிடலாம் ஆனால் இந்நிகழ்ச்சியே குறிப்பில் உள்ளது பாபாவின் யோகப் பயிற்சிகள் பாபா யோகத்தின் எல்லா பயிற்சி முறைகளையும் அறிவார் அவைகளில் இரண்டை இங்கே குறிப்பிடுவோம் ஒன்று தவ்தி அல்லது சுத்த விருத்தி ஒவ்வொரு மூன்றாவது நாளும் பாபா மசூதியிலிருந்து நெடுந்தொலைவில் உள்ள ஆலமரத்துக்கு அருகில் இருக்கும் கிணற்றுக்கு சென்று தமது வாயை கழுவி குளிப்பார் ஒரு சந்தர்ப்பத்தில் தமது குடல் கும்பி முதலியவற்றை அவர் வாந்தி எடுத்து அவைகளின் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் சுத்தம் செய்து பக்கத்தில் உள்ள நாவல் மரத்தில் உலர்த்துவதற்காக வைத்தது கவனிக்கப்பட்டது இதை பார்த்தவர்கள் ஷீரடியில் உள்ளனர் அவர்கள் இவ்வுண்மையை சோதனை செய்து பார்த்துவிட்டனர் மூன்று அங்குல அகலமும் இருபத்தி இரண்டரை அடி நீளமும் உள்ள நனைக்கப்பட்ட லினன் துணியால் தகுதி செய்யப்படுகிறது இது தொண்டைக்குள் விழுங்கப்பட்டு ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கு வயிற்றுக்குள்ளேயே கிரியைகள் நடத்த வைத்திருக்கப்பட்டு பிறகு வெளியே எடுக்கப்படுவதே சாதாரண தகுதியாகும் ஆனால் பாபாவின் தகுதியோ மிகவும் தனிச்சிறப்பானதும் அசாதாரணமானதும் ஆகும் இரண்டு கண்டயோகம் பாபா தமது உடம்பிலிருந்து வெவ்வேறு உறுப்புகளை பேய்த்தெடுத்து மசூதியில் அவற்றை பல இடங்களிலும் தனியாக வைத்திருந்தார் ஒருமுறை ஒரு பெருந்தகை மசூதிக்குச் சென்று பாபாவின் உடல் உறுப்புகள் தனித்தனியாக மசூதியின் பல இடங்களிலும் கிடப்பதைக் கண்டார் அவர் மிகவும் பீதியடைந்து முதலில் கிராம அதிகாரிகளிடம் சென்று பாபா கண்ட துண்டங்களாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டதை அறிவிக்க எண்ணினார் அவரே முதல் தகவல் தந்தவராகி விடுவாராதலாலும் அவ்விஷயத்தை பற்றி சிறிது அறிந்து இருந்ததாலும் அவர் மீது பொறுப்பு சுமத்தப்பட்டுவிடும் என எண்ணி யாரிடமும் ஏதுமே கூறாமல் இருந்துவிட்டார் ஆனால் மசூதிக்கு சென்றபோது பாபா தேக ஆரோக்கியத்துடன் திடகாத்திரமாக முன்போலவே இருப்பதைக் கண்டு மிகவும் அதிசயம் அடைந்தார் தான் முதல் நாள் பார்த்தது வெறும் கனவு என்றே அவர் எண்ணினார் பாபா தமது சிசு பருவத்தில் இருந்தே யோகம் பயின்றார் அவர் பெற்றுள்ள திறமையை ஒருவரும் அறிந்திருக்கவில்லை அன்றி ஊகிக்கவும் இல்லை தமது சிகிச்சைகளுக்கு எவ்வித பணமும் அவர் வசூலிக்கவில்லை தமது தகைமைகளின் திறத்தின் பயனால் புகழ்பெற்று பெருமையுற்றார் பல ஏழைகளுக்கும் துன்பப்படும் மக்களுக்கும் அவர் ஆரோக்கியம் அளித்தார் வைத்தியர்களிலெல்லாம் தலைசிறந்த புகழ்பெற்ற வைத்தியரான அவர் தமது தேவைகளில் லட்சியம் செய்யவில்லை மற்றவர்களின் நன்மைக்கும் சௌகரியத்துக்குமே எப்போதும் உழைத்தார் தாங்க முடியாத பயங்கர வழிகளிலெல்லாம் தாமே பலமுறை முறை இம்முறைகளில் தாங்கி துயருற்றிருக்கிறார் எங்கும் நிறைந்திருக்கும் மிகவும் கருணையுடைய பாபாவின் குணாதிசயத்தை எடுத்து காண்பிக்கும் அத்தகைய ஒரு நிகழ்ச்சியை இங்கு தருகிறேன் பாபாவின் எங்கும் நிறை தன்மையும் கருணையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தீபாவளி விடுமுறையின் போது பாபா துணி கருகில் அமர்ந்து குளிர் குளிர்காய்ந்து கொண்டிருந்தார் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த துணியில் விறகை நுழைத்தார் சிறிது நேரத்துக்கு பின் விறகுகளை நுழைப்பதற்கு பதில் பாபா தமது கரத்தையே துணி உள்ளே நுழைத்து விட்டார் கரம் உடனே கருகி வெந்துவிட்டது இது வேலையாள் மாதவாலும் மாதவராவ் தேஷ்பாண்டேயாலும் உடனே கவனிக்கப்பட்டது உடனே அவர்கள் பாபாவிடம் ஓடினார்கள் மாதவராவ் தனது கைகளை பாபாவின் இடுப்பில் கொடுத்து சேர்த்து வலிந்து பின்னால் இழுத்து தேவா எதற்காக இங்கனம் செய்தீர் என்று கேட்டார் பின்னர் பாபா தம் உணர்வுக்கு வந்து பதிலளித்தார் தொலைதூரத்தில் உள்ள ஏதோ ஒரு இடத்தில் ஒரு கொல்லனின் மனைவி உலைக்களத்தில் இருந்த துருத்தியில் வேலை செய்து கொண்டிருந்தாள் அப்போது அவளது கணவன் அவளை கூப்பிட்டான் அவள் தனது இடுப்பில் குழந்தை இருப்பதை மறந்து அவசரமாக ஓடினாள் அதனால் ஊது உலைக்களத்தில் குழந்தை நழுவி விழுந்துவிட்டது நான் உடனே உலைக்களத்தில் கையை விட்டு குழந்தையை காப்பாற்றினேன் எனது கரங்கள் வெந்து போனதை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை குழந்தையின் உயிர் காக்கப்பட்டதை எண்ணி நான் மகிழ்வடைகிறேன் குஷ்டரோக அடியவனின் சேவை மாதவ்ராவ் தேஷ்பாண்டேயிடமிருந்து பாபாவின் கரங்கள் வெந்து போனதை கேள்விப்பட்ட நானா சாஹேப் சாந்தோர்கர் பம்பாயைச் சேர்ந்த புகழ்பெற்ற டாக்டரான பரமானந்த் என்பவரை ஆயின்மெண்ட் லிண்ட் துணி பேண்டேஜ் துணி முதலிய மருத்துவ சாமான்களுடன் அழைத்து வந்து பாபாவின் கரத்தை பரிசோதிக்கவும் வெந்ததினால் ஏற்பட்ட தீக்காயத்துக்கு சிகிச்சை செய்யவும் வேண்டிக் கொண்டார் ஆனால் பாபாவினால் இது மறுக்கப்பட்டது அது முதற்கொண்டு பாகோஜி ஷிண்டே என்ற குஷ்டரோகி அடியவரால் பாபாவுக்கு சிகிச்சை செய்யப்பட்டு வந்தது வெந்து போன இடத்தை நெய் போட்டு நன்றாக தேய்த்துவிட்டு ஒரு இலையை அதன் மீது வைத்து கட்டிவிடுவது அவரது சிகிச்சையாகும் நானா சாஹேப் பலமுறை பாபாவிடம் அந்த கட்டை நீக்கிவிட்டு டாக்டர் பரமானந்தை காயத்தை சோதிக்கவும் சிகிச்சை செய்யவும் குணப்படுத்தவும் கேட்டுக்கொண்டார் ஆனால் பரமானந்தும் அதையொப்ப பலமுறை வேண்டுகோள் விடுத்தார் ஆனால் அல்லாவே அவரது மருத்துவர் என்று பாபா கூறி மறுத்துவிட்டார் அவரை தமது கையை சோதிக்க அனுமதிக்கவே இல்லை டாக்டர் பரமானந்தின் மருந்துகள் சீரடியில் உபயோகப்படுத்தப்படவில்லை இருப்பினும் டாக்டருக்கு பாபாவின் தரிசனத்தை பெரும்படியான நல்ல அதிர்ஷ்டம் இருந்தது தினந்தோறும் பாகோஜி அவரது கரத்திற்கு சிகிச்சை செய்ய அனுமதிக்கப்பட்டார் சில நாட்களுக்கு பின் கரம் குணப்படுத்தப்பட்டது அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர் ஏதோ லேசான வலி இன்னும் இருந்திருக்குமோ இல்லையோ என்பதை நாம் அறியோம் தினந்தோறும் பாகோஜி தனது நியதிப்படி கட்டுக்களை தளர்த்தி நெய்யினால் அதை நன்றாக மீண்டும் தேய்த்து அழுத்தி கட்டு போடுவார் இது சாய்பாபாவின் மகா சமாதி வரை நடைபெற்றது அவர் ஒரு முழு சித்தரானதால் இந்த சிகிச்சை உண்மையில் அவருக்கு தேவை இருக்கவில்லை ஆனால் நமது அடியவர் மீதுள்ள அன்பின் காரணத்தால் பாகோஜியினது உபாசனையை முழுவதுமாக தடையின்றி நடத்த அனுமதித்தார் பாபா லெண்டி தோட்டத்திற்கு புறப்பட்டபோது போது அவருக்கு அவருக்கு பிடித்து அவருடன் கூட சென்றார் துணி உள்ள கம்பத்தருகில் பாபா அமர்ந்ததும் பாகோஜி தனது சேவையை ஆரம்பித்தார் பாகோஜி முந்தைய ஜென்மத்தில் தீவினையாளர் அவர் குஷ்டரோகத்தால் அவதியுற்றுக் கொண்டிருந்தார் அவரது கைகள் சுருங்கி இருந்தன அவர் உடம்பு முழுவதும் சீழாகி மோசமாக நாற்றம் அடித்தது வெளியில் அவர் துரதிருஷ்டசாலியாக இருப்பதைப் போல தோன்றினாலும் அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் மகிழ்ச்சி உள்ளவராகவும் இருந்தார் ஏனெனில் அவரை பாபாவின் முதன்மையான சேவகர் பாபாவின் நட்பினால் உண்டாகும் நன்மைகளை அடைந்தார் குழந்தை கபர்டேவின் பிளேக் வியாதி பாபாவின் மற்றொரு வியத்தகு லீலையை இப்போது கூறுகிறேன் அமராவதியைச் சேர்ந்த தாதா சாஹேப் கபர்டேவின் மனைவி ஷீரடியில் தன் இளம் புதல்வனுடன் சில நாட்கள் தங்கியிருந்தாள் அப்போது அவளது புதல்வனுக்கு அதிக காய்ச்சல் வந்து அது நெறிகட்டி பிளேக்காக பெரிதானது தாயார் பயந்து போய் மிகவும் வேதனை வேதனையடைந்தாள் பின்பு அமராவதிக்கு செல்ல நினைத்து பாபா வழக்கமாக மாலையில் சுற்று வரும்போது வாதாவுக்கு அருகில் வந்து கொண்டிருக்கையில் அவருடைய அனுமதியை பெறுவதற்காக பக்கத்தில் சென்று நடுங்கும் குரலில் தனது இளம் புத்திரன் பிளேக்கால் பீடிக்கப்பட்டிருப்பதை தெரிவித்தாள் பாபா அவளிடம் அன்பாகவும் மிருதுவாகவும் வானம் மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது அவைகள் உருகி ஓடிவிடும் எல்லாம் எளிதாகவும் தூயதாகவும் ஆகிவிடும் என்று கூறினார் இவ்வாறு கூறிக்கொண்டே தமது கஃனி உடையை இடுப்பு வரை தூக்கி அங்கு பிரசன்னமாயிருந்த அனைவருக்கும் நன்றாக பெரிதாக முட்டை அளவிற்கு தோன்றியிருந்த பிளேக் கட்டிகளை காண்பித்து பாருங்கள் எனது அடியவர்களுக்காக நான் எங்கனும் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது அவர்களது கஷ்டங்களெல்லாம் எனதே ஆகும் என்றார் இந்த சிறப்பான அசாதாரண செயலை மக்கள் கண்ணுற்று ஞானிகள் தங்கள் அடியவர்களின் துன்பங்களை தாங்குகிறார்கள் என்று உறுதியடைந்தனர் ஞானிகளின் உள்ளமோ மெழுகை விட மிருதுவானது உள்ளும் புறமும் அது வெண்ணையைப் போன்று மிருதுவாக இருக்கிறது எவ்வித லாபம் பெறும் நோக்கமின்றியே அவர்கள் தங்கள் அடியவர்களை நேசிக்கிறார்கள் அவர்களை உண்மை உறவினராயும் எண்ணுகின்றனர் பண்டரைபுரத்துக்கு செல்லுதலும் அங்கு தங்குதலும் பாபா எவ்வாறு தம் அடியவர்களை நேசித்தார் அவர்களின் விருப்பங்களையும் முயற்சிகளையும் எங்கனும் ஆவலுடன் எதிர்பார்த்து பூர்த்தி செய்தார் என்பதை சித்தரிக்கும் ஒரு கதையை கூறிய பின்னர் இவ் அத்தியாயத்தை முடிக்கிறேன் காந்தேஷில் உள்ள நந்தூர்பாரில் மல்லதார் நானா சாஹேப் சாந்தோர்கர் பாபாவின் பெரும் அடியவர் ஆவார் அவருக்கு பண்டரிபுரத்துக்கு மாற்றலாகும் உத்தரவு வந்தது பாபாவிடம் அவர் கொண்டுள்ள பக்தி பழுத்தது ஏனெனில் அவருக்கு பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் பண்டரிபுரத்துக்கு போய் தங்க உத்தரவு கிடைத்திருக்கிறது நானா சாஹேப் அவசரமாக வேலையை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்ததால் அவர் அவ்விடத்திற்கு உடனே ஒருவருக்கும் தெரிவிக்காமலும் எழுதாமலும் புறப்பட்டார் அவர் தனது பண்டறிபுரமான ஷீரடிக்கு ஒரு திடீர் விஜயம் செய்ய விரும்பினார் தமது விட்டோபாவை பார்த்து வணக்கம் தெரிவித்து பின்னர் புறப்பட எண்ணினார் ஒருவரும் நானா சாஹிப் ஷீரடிக்கு போவார் என்று கூட காணவில்லை ஆனால் சாய்பாபா இது அனைத்தையும் அறிவார் ஏனெனில் அவர் கண்கள் எங்கும் வியாபத்திருந்தன சர்வாந்தர் யாமி ஷேரடியிலிருந்து சில மைல்கள் உள்ள நீம்காவனை நானா சாஹேப் அடைந்த போது ஷேரடியில் மசூதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது பாபா உட்கார்ந்து கொண்டு சாபதி அப்பாஜி ஷிண்டே காஷிராம் இவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கையில் திடீரென்று நாம் நால்வரும் பஜனை செய்வோம் பண்டரிபுரத்தின் கதவுகள் திறந்திருக்கின்றன நாம் மகிழ்ச்சியாய் பாடுவோம் என்றார் அப்போது கோஷ்டியாக அவர்கள் பாடத் தொடங்கினர் அதன் பல்லவி நான் பண்டரிபுரத்துக்கு போக வேண்டும் அங்கே தங்க வேண்டும் ஏனெனில் அதுவே என் பரமாத்மாவின் வீடு பாபா பாடினார் அடியவர்களும் அவரை தொடர்ந்து பாடினர் சிறிது நேரத்தில் நானா சாஹிப் தனது குடும்பத்துடன் வந்து பாபாவின் முன்னால் விழுந்து பணிந்து அவரை தங்களுடன் பண்டரிபுரத்துக்கு வரவும் அங்கு தங்களுடன் தங்கும்படியும் வேண்டிக்கொண்டார் கொண்டார் அவ்வேண்டுகோள் பாபாவுக்கு இருக்கவில்லை ஏனெனில் மற்ற அடியவர்கள் நானா சாஹிப்பிடம் பாபா ஏற்கனவே பண்டரிபுரத்திற்கு போவதற்கும் அங்கு தங்குவதற்குமான ஊக்கத்துடன் இருப்பதாக தெரிவித்தனர் இதைக் கேட்டு நானா சாஹேப் உணர்ச்சி வசப்பட்டார் பாபாவின் காலடியில் வீழ்ந்தார் பிறகு பாபாவின் அனுமதி உதி மற்றும் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நானா சாஹேப் பண்டரிபுரத்துக்கு புறப்பட்டார் பாபாவின் கதைகளுக்கு ஒரு முடிவில்லை ஆனால் இங்கு நிறுத்தி அடுத்த அத்தியாயத்தில் மானிட வாழ்க்கையின் முக்கியத்துவம் பாபாவின் இறந்து வாழும் வாழ்க்கை பாயஜாபாயின் சேவை மற்றும் பல கதைகளை கூறுகிறேன் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்